இலங்கையில் போலீஸ் சேவை ஆரம்பித்த பெருமைக்குரியவர்கள் பிரித்தானியர்கள். போலீஸ் ஆணையாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டு 1797ஆம் ஆண்டு கொழும்பு கோட்டையில் போலீஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. 1086ஆம் ஆண்டு 6ஆம் இலக்க சட்டத்திற்கமைய போலீஸ் கட்டளை பதவிகள் நிறுவப்பட்டு நிர்வாகத்தை கிராம மட்டத்தில் கொண்டு சென்றனர் பிரித்தானியர்கள். 1865ஆம் ஆண்டு 16ஆம் இலக்க போலீஸ் கட்டளை சட்டம் ஊடாக 1866 செப்டம்பர் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போலீஸ் சேவைக்கு இன்றுடன் 159 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. ஸ்ரீமத் ஜோர்ஜ் வில்லியம் ராபர்ட் கேம்பல் இலங்கையின் முதலாவது போலீஸ் மா அதிபர் ஆவார். இலங்கையின் சமூகம், பொருளாதாரம், அரசியல், கலாசாரம் என்று அனைத்தையும் கட்டியெழுப்ப இலங்கை போலீஸ் அதிக ஒத்துழைப்பை வழங்கியிருந்தது. இந்த நாட்டு மக்களின் அமைதியையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காக போலீசார் தமது உயிரை பணயம் வைத்து செயற்பட்டுள்ளனர். அந்த இலக்கை அடைவதற்காக இதுவரையில் 3090 போலீஸ் அதிகாரிகள் தங்கள் உயிரையும் தியாகம் செய்துள்ளனர். போதைப்பொருள், திட்டமிட்ட குற்ற கும்பல் நடவடிக்கைகள், பல்வேறு சந்தர்ப்பங்களில் இடம்பெற்ற வன்முறைகளை கட்டுப்படுத்துதல், 24 மணித்தியாலமும் போக்குவரத்து கடமைகளை செய்வதற்கு போலீசார் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு உகந்த சேவையை வழங்கும் பணிகளை போலீசார் தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். அரசியல் தலையீடுகள் இல்லாத சுயாதீனமான போலீஸ் சேவைக்காக இலங்கை போலீஸ் தற்போது தயாராக உள்ளது. அன்று போலவே இன்றும் நாட்டு மக்களுக்கான சட்டத்தையும் ஒழுங்கையும் பாதுகாப்பதில் இலங்கை போலீசார் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றனர் என்று 159வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் இலங்கை போலீசாருக்கு நாட்டு மக்கள் அனைவரதும் கௌரவம் உரித்தாகட்டும்.